எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குற இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ உள்ளே போகலாங்க. நானும் என் பையனும் தான் வந்திருக்கோம். இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக நான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி இங்கே வந்ததில்லை. வைகை ஆற்றில் தண்ணி நிறைய திறந்து விட்டுருக்காங்க. தண்ணி நிறைய போய்கிட்டு இருக்குங்க. இப்போ மழை பெஞ்சிருக்கு இல்லையா, அதனால் தண்ணி நிறைய வந்துட்டுருக்கு. எப்பயுமே இந்த மாதிரி தண்ணி வருமானுன்னா இல்லைங்க, எப்பயுமே இந்த மாதிரி திறந்து விட மாட்டாங்களாம். அப்பப்போ அந்த மழை சீசனில் திறந்து விடுவாங்க போல இருக்குது. அப்போ திருவிழா டயத்தில் தண்ணி திறந்து விடுவாங்களாம். பாருங்கள், தண்ணியாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மாடெல்லாம் இந்த சைடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. கிண்டிக்காரவங்களாம் நிறைய அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. பசங்களும் பார்த்திங்கன்னா விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கம் பண்ணி வச்சுருந்தாங்க. நடக்கவே அருவருப்பாக இருந்துச்சுங்க. நம்ம மக்கள் பார்த்திங்கன்னா புனிதமான இடத்த கூட அசுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டாங்க. இந்த மாதிரி டயத்தில் இப்படி தான்ப்பா இருக்கும். திருவிழா டயத்தில் தான் நல்லா சுத்தம் பண்ணி யாருமே உள்ளே வராத அளவுக்கு பாதுகாப்பு வசதியோடு இருக்கும் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. சரி, ஆற்று பக்கம் போய் நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு காலை நனச்சிட்டு வந்துடலாமேன்னு நானும் என் பையனும் போனாங்க. அங்கே பசங்கள்லாம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு வசதியுமே எப்பயுமே இருக்கும் போல் இருக்குது. நாங்கள் இங்கே உள்ளே வர்றதை போலீஸார் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க போல் இருக்குது. அப்போ வந்து பக்கத்தில் அங்கே பக்கத்தில் அந்த அம்மா அவங்க துவைக்கிறாங்க ரெண்டு பேர். காலை நனச்சிட்டு அவங்கக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் வந்து பக்கத்தில் வந்து, வாங்கம்மா இங்கே ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, கிண்டிக்காரவங்க அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க, வீடியோஸ் ஃபோட்டோ எடுத்தது போதும் அப்படின்னு, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி தேனியிலேருந்து வந்திருக்கோம் சார் அப்படின்னு சொல்லவும், சரிம்மா வாங்க, இங்கே பாதுகாப்பெல்லாம் கம்மியாக தான் இருக்கும், தண்ணியும் நிறைய ஆற்றுல வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கூட்டு வந்துட்டாங்க. தண்ணி பாருங்கள், சூப்பராக நிறைய போயிருக்கு. இங்கே தான் பார்த்திங்கன்னா அழகர் இறங்கி நடந்து போவாராம் ஆற்றுக்கு. அப்படியே அவங்களோட பேசிட்டு நாங்களும் கிளம்பிட்டோங்க. அந்த அம்மாங்களோட பேசிட்டு சார் கூட பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.